என்ன பண்ணுவேன்? குழந்தை கேட்கறதுக்கு ஆளே யாரும் இல்லை. போங்கண்ணா. என்ன பண்ணுவேன்? பத்த வயிறு எனக்கு பத்தி எரியுது. எனக்கு என்ன கஷ்டம் தெரியும்? எனக்கு என்ன கஷ்டம் தெரியும் சொல்லுவாண்ணா.
யாரு கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
எனக்கு புள்ள வேணும்டா, எனக்கு புள்ள வேணும், எனக்கு புள்ள வேணும், எனக்கு புள்ள வேணும்.
ஏய்,
ஆமா,
எங்க மகாராஜா இருக்காங்க, எங்க மகாராஜா
ஐயா புள்ள வேணுயா எனக்கு?
நான் தரட்டுமா?
ஏய், நீ எப்படி தருவ?
இல்ல, என்ன பிரச்சனை?
புள்ளைய கொன்னுட்டாய்யா சத்திய ஜானகி.
எப்படி கொண்டு ஐயா?
இருவா, எங்க மகாராஜா கூட்டு வர சொன்னாரு, வாங்க.
மகாராஜா,
யாரப்பா என்ன ஒரு கேஸ் ஒண்ணு வந்துக்குது, என்னன்னு பாரு.
சொல்றா
சொல்லியாச்சு. யார் என்ன நடந்தது?
ஐயா மகாராஜா, மகாராஜா, என் பேரு பிரகாசம், என் மனைவி தாரா.
பிரகாஷ் மலையர்
ஆத்துக்கு பேர் பிரகாசபதி ஐயரு, என் பேர் தாரா. நம்ம ஆத்துக்கு வேலைக்கு வந்த சத்திய ஜானகி ரொம்ப நாளா நம்ம ஆத்துல வேலை செய்யறா. குழந்தை உயிரோட கொடுத்து தண்ணி எடுக்க போய் வந்தேன். திரும்ப வந்து பாக்குறது குழந்தை கொன்னுட்டாய்யா. அது நல்ல தீர்ப்பா சொல்லுவாங்க.
அப்படியா?
ஐயா, என் பேரு பிரகாசம், என் மனைவி தாரா.
ஐயா,
வீட்டு வேலைக்காரி தானே.
நம்ம வீட்டு வேலைக்கு வந்த தாரா, இது மனைவி தாரா, வீட்டு வேலை செய்த சத்தி ஜானகி. உங்க பேர் பிரகாசபதி ஐயரு, ரொம்ப நாளா நம்ம ஆத்துல வேலை செய்யறா. குழந்தை உயிரோட கொடுத்து தண்ணி எடுக்க போய் வந்தேன். போயிட்டு வந்து பார்த்தா இறந்து போய் கிடக்குது. இது ஒரு நல்ல தீர்ப்பா சொல்ல சொல்லுங்க.
மந்திரி, இது ஏதோ குதர்க்கம் இருக்குது.
ஐயா, என் பேர் பிரகாசம்.
ஆமாங்க, எங்க ஆத்துக்கார பேர் பிரகாசபதி ஐயரு, என் பேர் தாரா. எங்க ஆத்துக்கு வேலைக்கு வந்து சத்தி ஜானகி உயிரோட கொடுத்துட்டு போன குழந்தைய சாவடிச்சு வச்சிருக்கா. இது ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
ஐயோ
ஐயா, என் பேர் பிரகாசம்.
ஆமாங்க ஆமாங்க, எங்க ஆத்துக்கார பேர் பிரகாசபதி ஐயரு.
கொஞ்ச நேரம்
எங்கடா
ஐயா, ஐயா, என் பேர் பிரகாசம்.
ஐயோ, கர்மாந்த ரத்த பரிசு.
ஐயா, என் பேர் பிரகாசம்.
அன்னைக்கு காலையில 6 மணி கோழி பேசுறது.
நான் சொல்றது கேட்க மாட்டியா? பொம்பளை சொல்றத கேப்பியா? ஐயா, என் பேர் பிரகாசம்.
ஐயா,
என் பேர் தாரா. நம்ம ஆத்துக்கு வேலைக்கு வந்து சத்தி ஜானகி ரொம்ப நாள் நம்ம ஆத்துல வேலை பார்க்கிறேன். ஒரே ஒரு ஆம்பளை குழந்தை உயிரோட கொடுத்து தண்ணி எடுக்க போய் வந்தேன், இறந்து கிடக்குது. இது ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
மாதிரி ஏதோ குதர்க்கம் இருக்குது. மூவரையும் பாலாவை ஜனங்கள்.
ஐயா வேடர் பிள்ளையாளோடு விளையாட செல்லுவாரே, நான் விளையாட செல்லுவாரே. அடே வேட பிள்ளைகளா,
எழுந்தறி வைப்போம் என்ன எனக்கு இரு தொலையோ நோகுதடி.
வைப்போம் எனக்கு
பாத்தடி வைப்போம் என்ன எனக்கு பக்கம் முன்னா நோகுதடி. சுவாமி, வெகு நேரமாக இந்த கானகத்தில் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப தண்ணி தாகமா இருக்குது. ஓடு குடிக்க தண்ணி இருந்தா எடுத்துட்டு வா.
சாக்கு போடுற அப்படி. ஏய் வேடா, இங்கே கூப்பிடு, நான் வேலை பிள்ளைகளை அவன் கூப்பிடுவாங்க. நான் தான் இங்கே வேலை பிள்ளைகளை வாழான்னு கூப்பிட, அவன் மயிரை பிடிக்க கங்க போற வேலை.
உட்கார வச்சு போ.
அடே வேலை பிள்ளைகளா,
அது முடிஞ்சு போச்சு.
ஏய் அது ஆலமரம் நல்லா அழகாக இருக்கிறது. இந்த ஆலமரத்து விருட்சத்தின் மீது நம் கரத்தில் அம்பு இருக்கிறது. அம்பை விளையாட வேண்டும்.
ஆ விடு.
நாங்க போனேன் உனக்கு எப்படி வந்தது? அதனால ஆளிலை குறிவைக்கும் மேலே அம்பை நான், ஆளிலை குறிவைக்கும் மேலே அம்பை நான். அந்த காலையால் இல்லாமல் கொத்தி கொண்டாரு. அடே வேலை பிள்ளைகளா, நான் விட்ட அம்பாகப்பட்டது ஆளிலே தொத்தி கொண்டது.
ஆ ஏ வாடா வீட்டுக்கு போலாம்.
முடியாது, வழிபோக்காக இருக்கிறது, தளத்துவம் நிழலை தருகிறது.
ஆ ஆ ஆ
யாராவது நிழலுக்கு வந்து அமர்ந்தாரானால் என் அம்பு அவர் மீது பட்டு விட்டால் என் மீது பஞ்சமா பாதம் வந்து நேர்ந்துவிடும்.
ஆ ஆ ஆஹா
எப்பொழுது என்னுடைய அம்பு கீழே விழுகிறதோ நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன்.
ஆ அப்பதான் ஓகே.
நீங்கள் வேலை குடிசைக்கு செல்லுங்கள்.
சரி அப்பனா ஓகே.
நீ சொல்லு,
எங்க
சொல்லு.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
அண்டு
ஒரு சொம்பு தண்ணி எடுக்க போ.
தண்ணி எடுக்க போன இடத்துல என்னுடைய பொண்டாட்டிய கொல்லுமுடா தம்பி.
ஏய் என்னடா பிரச்சனை?
பையன் கொண்டுட்டோம்.
ஏய் பொண்டாட்டிய கொண்டியா?
ஐயா, நான் கொலை செய்யவில்லை, நான் சொல்வதை கேளுங்கள்.
ஏய் எங்க மகாராஜா கிட்ட வேணாம்.
நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா.
அட சொட்ட போடா. மகாராஜா, இந்த மாதிரி இந்த பானுவயரோட மனைவி இந்து மூக்கி
யாரப்ப என்ன நடந்தது?
ஏய், இந்த மூக்கி தாண்டா, இந்த மூக்கி.
அவன் மூஞ்சி தான் பெருசுதான் இருக்கான். அந்த ஐயர் பொண்டாட்டிய கொன்னுட்டாங்க. ஏய் கொண்டாடியா?
அப்பா இளவரசரே, பார்த்தா இளவரசர் போல் தோற்றம்.
ஐயா
உன்னுடைய வாக்கு போல் என்ன இருக்கிறாய்?
ஐயா, எங்கள் நாடோ திருவளர் அயோத்தியாபுரி. தந்தை கிருபாஞ்சன மன்னன், தாய் சச்சிதானகி. விதிவசத்தால் தாய் தந்தையை பிரிந்து இந்த வேலை பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருந்தேன். விளையாடி கொண்டிருக்கும் போது ஆலமரம் அழகாக இருந்தது.
பொழுது
ஆல விருட்சகத்திலே நான் அம்பு எறிந்து விளையாடி கொண்டிருந்தோம்.
விளையாடி கொண்டிருந்தது.
விளையாடி கொண்டிருக்கும் போது என்னுடைய அம்பாகப்பட்டது மேலே தொத்தி கொண்டது.
ஆலையே தொத்திக் கொண்டது.
ஆனால் தொத்தி கொண்ட அம்பாகப்பட்டது தாய் துவங்க நிழலை தருகிறது, வழிப்போக்காக இருக்கிறது. யாராவது வந்து நேரில் அமர்ந்தாரானால் என் அம்பு அவர் மீது பட்டு விட்டால் பஞ்சமா பாதகம் என் மீது வந்து நேர்ந்துவிடும் என்று நான் எப்பொழுது விழுவிடும் என்று காத்துக் கொண்டிருந்தேன்.
ஏழு
ஆனா அம்பு என்னுடையதான். காற்றின் அசைவாளன் அம்மன் மேல் பட்டு விட்டது அன்பு. ஆனா கொலை நான் செய்யவில்லை.
அப்பா பானுவயரே, அதாவது அந்த கொலைக்கு ஏதாவது சாட்சி உண்டா?
ஆலமரம் தான் பொண்டாட்டி.
அப்படி என்றால் அதாவது போன நேரத்துக்குள்ள சீக்கிரமா தூக்கு. சிறுவனை நிரபராதி என்று தீர்ப்பளிக்கிறேன். ஓ இரு, போதும் போதும்.
கீழே விடாத,
அப்பா மதிய மாதிரி மதிய மாதிரி சிறையில் அடிக்கப்பட்ட மூவரையும் கொண்டா.
மந்திரி. ஐயா
ஆ வரேன். ஏ வாங்க, மூணு பேரும் வாங்க.
அவனுக்கு வலிக்கவே இல்லையா மேடம்? உனக்கு கிடையாது சொல்றான். இது என்ன குத்தம்?
அம்மா ஜானகி நல்லா யோசனை
ஐயா, நல்லா யோசனை செஞ்சு பாத்தீங்களா?
ஐயா
செய்து
இன்னும் ஒரு முறை குத்தி பாரு.
மகாராஜா, என் பேர் பிரகாசமதி ஐயர், என் மனைவி.
ஏய் ஒரு பரமா போதும், அந்த கதை வேணாம். அம்மா ஜானகி, உன்னை நிரபராதி என்று தீர்ப்பளிக்கிறேன்.
என்னை நிரபராதி என்று தீர்ப்பளிக்க வேண்டும் என்றால் அரசர் இருந்த சபையிலே
அரசர் இருந்த சபையிலே யாராயும் ஒரு ஆடவனை கரம் பிடித்து ஒரு சுத்து வந்தாலும் நிரபராதி என்று தீர்ப்பளிக்கிறேன்.
ஐயா 10 பேர் அறிய பச்சை பந்தலிலே கொட்டு மோளத்தோடு கிழக்கு முகமாக அமர்த்தி அம்மி மிதிக்க செய்து அரசானின் முன்பாக என் கழுத்திலே தொட்டு தாலி கட்டிய என் நீதிமான தவிர மற்ற ஆடவரை நான் கைப்பிடிக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கேளுங்கடி அம்மா.
இந்த கொலையை நானே கொன்றதாக ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆடவனுடைய கரம் பிடிக்க மாட்டார். ஆஹா
எந்த தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன்.
ஆ
ஆனா என் ஆம்பளையான விட அடுத்தவன் கையை பிடிக்கிற ஆள் நான் இல்லை.
அப்படியா? நீ ஒரு புறமாக அமரு.
ஐயா மகாராஜா,
அது
நல்ல மம்மதை கொண்டு போய் நிக்கிறான் 3 பேர் சேர்ந்து விட்டவன்.
என்ன?
வண்டி மாடாட்டம் வாக்காளவன் ஒரு ஒரு நிமிஷம் இடி வீர மாதிரி இருக்குது. முதுகெல்லாம் அப்படி வலிக்குது.
ஐயா
ஆ சொல்லு சொல்லு.
உங்க நல்ல தீர்ப்பா சொல்லுங்க மகாராஜா.
ஐயா என் பேர்,
ஆ சரி சொல்லு.
ஐயா என் பேர் பிரகாஷ்மதி, என் மனைவி தாரா, வீட்டு வேலைக்காரி ஜானகி.
ஐயர் தாரா.
நம்ம மாத்துக்கு வேலைக்கு வந்துவேன். ஜானகி ரொம்ப நாள் நம்ம மாத்துல வேலை பாக்குறேன். நீண்ட நாளா குழந்தை இல்லாம இப்பதான் கடவுள் எல்லாரும் இருந்தது. குழந்தை ஆறாட்டு சீராட்டு தூங்க வேண்டியமான்னு சொல்லி நடிக்கிற ஜலம் எடுத்து வந்து தருவாயிலே உயிரோட கொடுத்துட்டு போனா குழந்தை இறந்து போய் கிடக்குதியா. இது நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
ஐயா ஐயா, ஒரு வாரம் சொன்னா மறுபடியும் 6 மணில இருந்து வந்துடும்.
ஆ
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கா.
நீ இன்னும் 6 மணி வரைக்கும் ஓட்டுக்க.
ஐயா ஐயா, அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கா.
ஆ சொல்லு.
போய் கொக்கரு கோன்னு குளிச்சு, இவ குளிச்சுட்டு என்னுடைய மனைவி தாரா குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு வந்து உசுப்புனா
அப்படியா?
ஆ ஆ ஆ
என்ன ஐயா தும்மிட்டா. அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கா.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
போய் கொக்கர கோன்னு குளிச்சு என்னுடைய மனைவி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு வந்து உசுப்பு.
ஆ
என்ன ஐயா, அன்னைக்கு காலையில 6 மணி.
என்ன நடந்தது சொல்லுப்பா.
ஆனா என்னமா நடக்குது நீ சொல்லியா? இதுக்கு மேல என்ன
நீ புண்ணத்தனாயிரே, நீ ஒரு பக்கமா இரு.
என்ன புண்ணிய நாய்.
அம்மா தாரா, உன்னை நிரபராதி என்று தீர்ப்பளிக்கிறேன்.
ஐயா கண்டிப்பா சபையிலே
அரசர் என்ற சபையிலே யாராயும் ஒரு ஆடவனை கரம் பிடித்து சபையை ஒரு சுற்றி வந்தால் உன்னை நிரபராதி என்று தீர்ப்பளிக்கிறேன்.
போடி போகூடாது
ஜானகிக்கு தண்டனை
ஆமா, நீங்க அது பக்கம் போங்க.
போகூடாது. ஆ போ.
எத்தனை ஆள் வேணும்? அம்மா பேர் தோசை மண்ணா வாங்க. அவன் என்ன சொல்லுவார் மகாராஜா நினைச்சேன். ஆம்பளைங்க கையை பிடிச்சிக்கிட்டு வரத்தான். பின்ன என்ன எம்மா ஆம்பளை வேணும்? இந்த ஊர்ல இருந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. மகாராஜா ஆம்பளைங்க போதுமா?
போதும் போதும். ஆயிரம் மாசக்காரி அழைத்து கொண்டானே, ஆயிரம் மாசக்காரி அழைத்து கொண்டானே, தெரிந்து கொண்டவனே.
எப்படி
அடிக்கிற அடியில கணவன் இருக்க மாட்டானுடைய கணம் பிடித்து ஈத்தால் அல்லவா?
ஒதிய மரம் மாதிரி ஆம்பளை முன்னால வச்சுக்கிட்டு அஞ்சு ஆம்பளை உன்கிட்ட படுத்திருந்தா போர் அடிக்கும்.
ஏய்,
நாலு ஆம்பளை பசங்க கூட படுத்து பாரு. அம்மா எவன் இருக்கட்டும்.
தாரா தாரா தாரா.
நீ அங்கே இரு, வரேன். உன் பொண்டாட்டி தானே புள்ளைய கொண்டா.
ஏய்
என்ன
இங்க வா, இங்க வா, இங்க
என்ன? ஆமா
ஐயா மதி
பிள்ளை கொண்டு
சொல்லு சொல்லு.
என்ன சொல்லு? என்ன
உன் பொண்டாட்டி தானே புள்ளைய கொண்டா. சொல்றா
இரு இரு இரு. என்னய்யா?
சொல்லு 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 சொல்லு.
ஏய் இருடா, இரு இரு. என்ன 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 விளக்கமான கேட்டுக்கிட்டாடியா?
பெரிய கூட்ட பண்ணியாட்டம். ஐயோ வெறும் வாரா இருக்கு போட்டா.
என்ன விளக்கமான கேட்டுக்கிட்டேன்?
உன் பொண்டாட்டி தானே புள்ளைய கொண்டா.
ஐயா மகாராஜா என்ன சொன்னீங்க?
ஏய், மனைவிதான் கொலகாரி. நீ எங்க சென்றாய்?
அங்கதானே இருந்தீங்க வீட்டுல.
ஐயா என் மனைவி தாரா வந்து ஜாகிரதை சென்று விட்டார்.
சரி
குழந்தை எவ்வளவு இடத்துல கொடுத்துட்டு நான் வாயற்படியில உறங்கி கொண்டிருந்தேன்.
சரி.
பாதி நேரத்துல
சென்று பார்க்க வேண்டியதானே? சென்று பார்க்க வேண்டியதானங்க?
எங்களுக்கு கரவே சரவே கிடையாது, தைரியம் கிடையாது. ஐயருக்கு எங்க இருக்குது? அதனால கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டேன்.
இப்ப குத்துற குத்துல
ஒண்ணுமே தெரியல ஐயா.
சரி, நீ போ போ, நீ ஒரு பக்கம்
எங்க பாருங்க
பொண்டாட்டி தானே கொண்டா.
அடிக்கிற அடியில
சொல்றா
தெரியல ஐயா,
உத்தரமாகப்பட்டது வாயில்.
சொல்றா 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 சொல்றா.
தெரியல. ஐயா ஐயா இப்ப என்ன பண்ணாங்க? ஏ தாரா உண்மை சொல்லிவிடு, இல்ல நான் சூத்தி கழிச்சிருவான்.
அடுத்துக்காரரே போயிட்டாங்க, போயிட்டாங்க. ஐயோ, போயிட்டாங்க.
ஒரு முத்தம்
இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க தரேன். இங்க நில்லுங்க. ஐயோ, ஐயோ, இது எனக்கு ரொம்ப போச்சு.
இன்னார் கொடுத்துருக்கலாம். குடி நானும் கொடுத்துக்கலாம்.
நாங்க சொத்த குளிக்க வந்து கொடுக்குறேன்.
குடி அதெல்லாம் குளி கிடையாது, கூதி கிடையாது.
டேய், ஹலோ, உன் சூத்த கேட்க போறவன் நான் தான்.
என்ன கொண்டது யார்?
ஐயோ இது அம்மா வேத்த பார்த்து சூத்து வாந்துக்கலாமா?
புரியுதா?
அப்படியா?
காப்பு கட்டி போச்சுடா.
புள்ளைய நீ தானே கொண்ட?
எங்க ஆத்துக்காரர் என்ன சொன்னாரு?
ஏய், அவர் என்னமோ என் பொண்டாட்டி கேளுட்டு அந்த போட்டான்.
ஆமா, ஏன் அவருக்கு என்ன சத்தினால கை காலை போட்டு தூங்கிவிட்டா சரியா போச்சா?
நீ தானே கொண்டவன்?
10 மாசம் சுமந்து சுத்தர் முக்கி பார்த்தோம், எனக்கு தான் தெரியும். என் குழந்தை அவதான் கொன்னா.
துக்குதுனா
ஏய், சுக்கு தின்னு வேணா, நாமளும் ஒரு 2 கிலோ சுக்கு வாங்கிட்டு வா.
கண்டிப்பா.
இன்னைக்கு உக்காந்து திங்கிறோம்.
நீ முக்குன்னா பீலா வரும், புள்ள வராது கம்னாட்டி. சொல்லு, புள்ளை கொண்ட
என்ன பையன் சூத்துல அடிக்கிற?
அது அப்படிதான் பழக்கம். சொல்லு சொல்லு.
புள்ளை கொண்டது யாரு?
ஜானகியா கொன்னுட்டா.
இது கசமா இருக்குதே
ஏய், முனிய பாருங்க,
வேற எடு, வேற எடு.
பட்டுன்னு சொல்லுகிறான்.
இருக்கட்டும்.
புள்ளை கொண்டது யாரு?
பிள்ளை கொண்டு நீ தானே
ஜானகியா கொன்னுட்டா.
சொல்லு.
ஆட
சரி சரி சரி, கை காட்டு.
ஏடா தம்பி?
ஒன்றும் பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் ஏய், முத நாள் நாடகம் ஆட வந்தனா, சரி மழை தான் பெய்யுது, அங்க இங்க தண்ணி இருக்குன்னு நினைச்சிட்டு வெளி வாசல் போயிட்டு தேடி பார்த்தா
ஆ
இந்த தரத்துல
பைக் எடுத்து அங்க இங்க சுத்தி பாக்குறோம்.
ஆ
அப்புறம் பார்த்தா இந்த காசாடு கிசாடுல போன எப்படி வேலையா தெரிஞ்சு கையை காலை கை விட்டான்.
ஆ,
நேத்துல இருந்து ஒரே நமச்சில ஊர்ல.
சூத்து பிச்சுதான்
அது ரோட்டு ஓரம் பூரா மாடு கட்டி வச்சிருந்தாங்க. அது அப்படிதான்.
ஆனா நீ 5 அடி அடிச்சு பார்த்தா எனக்கு சரியா போச்சுடா தம்பி.
நான் இப்ப சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கிறேன் உனக்கு.
சொல்லு.
ஐயா ஐயா வாங்கிட்ட பையன் தப்பா
இது வேற தண்ணி குடிச்சுட்டு அடிக்கிறாண்டி.
பள்ளத்தை கடிக்கிறாண்டி.
ஏய்
ஏண்டா ஒரு பொம்பளை சமகால தோல்வி இந்த ஊர் வச்சுக்கிட்டாமா?
ஏய் முருகா முருகா, டிரைவர் கிட்ட கூட
ஆள் போட்டு அடிக்கிறான்.
ஏ வாடா, அப்பனும் மகனும் ரெண்டு பேரும்.
சைடு விடு.
ஏண்டா ஒரு பொம்பளை அடிச்சாலும் நல்லா அடிக்கணும். குத்தா 4 குத்து நேரமா குத்தணும். ஏற்றாலும் கச்சிராப்பள்ளி மகுடம்புலி ஆஸ்பத்திரி போய் 4 குளுக்கோஸ் பார்த்து நேரமா ஏத்தணும்.
ஏன்னா நீ அங்கதானே ஆட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி டோக்கன் போட்டாலு. ஏ வரீங்களா? நானே பார்க்கணுமாடா?
டிரைவர் கிட்ட கூட.
அவுத்துட்டு அடிய.
குத்துற குத்துறா உண்மையை ஒத்துக்கணும்.
ஏய் அப்பா, என்னடா அது அப்பா போச்சு?
நல்லா போக்கஸ் பண்ணி எடுங்க. அருமை.
போ
ஏண்டி முத்ராசம் போட்டுக்கிட்டு கறி சாப்பிடாதாலும் அம்மா தம்பா அடிக்கிறாண்டி அம்மா.
போதும், அவ்வளோதான், போதும். மொதல் கொஞ்சம் தெம்பு இருந்து கை சாப்பிட போயிடுச்சுடா.
ஏ உன் மகனை விட்டு பாக்குறியா?
ஏன்டா பாண்டி அடிப்பான்டா நல்லா.
ஏ பாண்டியா வாடா,
ரெண்டு அடி தான் வாசி அங்கே இருப்பான், அடிச்சு விடு.
அட நீ தான்
யாரு பிள்ளை கொண்டது?
இவன் பரவாயில்லடா.
சூரவாசம் சும்மாவா? ஏன் அடிச்சேதான் காலை நொண்டி ஆக்குறான்.
காலை நொண்டி ஆக்கணுத்து நாடு அதெல்லாம் உன் விதி.
பூரா உங்க சீதி காலை பூரா என்னப்பா.
அவ்வளோதான், பிடிச்சிக்கலாம்.
மழை போயிடுச்சா, மழை போயிடுச்சா, மழை போயிடுச்சா.
சரி, ரெண்டு சாட்டை பிரிஞ்சு போச்சு. அடிக்கிறதுக்கு மாதிரி எதுவும் இல்ல. தடி அடிச்சா எடுத்து வந்து அடிக்கிறியாடா?
தடி தடி தூத்து மலாரியா, தூத்து மலாரியா.
சரி, இப்ப என்ன ஐயா உங்களுக்கு சந்தேகம்?
நீ தானே சொத்து என்ன தொண்டை விட்டுருவாங்க.
பிள்ளை யார் கொன்றது?
கொண்டே விடுவாங்கடா. அதாவது சரி, நான் தான் ஐயா கொன்னுட்டேன்.
ஒத்துக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க.
ஆ ஒத்துட்டா ஒத்துட்டா.
திருமாஞ்சனா, ஒரு பிராண பெண்ணானவள் தான் பெற்ற பிள்ளையை தானே கொன்று வழியை வேறொரு பெண் மீது சுமத்துறான்.
சரி, அந்த சித்திரவதை செய்த சண்டாள பாவி உயிருடன்
அவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்?
இருக்க கூடாது.
அவனை சிரச்சேதம் செய்யலாம்.
அப்படி என்றால் இதோ ஆறு கானகத்தை சென்று அப்பெண்ணை சிரசை கொய்து போட்டு வா.
வேண்டிய முக்காண்டம்
என்ன சொல்கிறான்?
கொலை என்பது பஞ்சமா பாவங்களில் ஒன்று.
ஆமா.
அந்த பிராமண பெண்ணை கொல்வதை விட அவன் சிரசுக்கு பதிலாக என் சிரசை கொடுத்தாலும் கொடுப்பேன்.
கணேஷ் சத்தம் போடாதப்பா டேய்.
கொடுப்பேனே தவிர சொல்ல மாட்டேன்.
அந்த பெண்ணை நான் கொல்ல மாட்டேன்.
மதிக மந்திரி,
மந்திரி.
மகாராஜா.
அதாவது 1000 கொலையாளிக்கு தலைவனாகிய மத்தான் தோட்டி அதிசீக்கிரமாக கொண்டான்.
ஆ ஆ மத்தான் தோட்டி தற்பார்.
ஆஃப் பண்ண.